தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டாலின் திட்டம் சொல்லிட்டு உங்கள் அனைத்து மாவட்டங்களும் நடைபெறுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் 1000 ரூபா மகளிர் உரிமை உங்களுக்கு வராமல் இருந்தால் அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு பட்டா, சிட்டா, அப்புறம் குடிநீர் வழங்க புதிதாக விண்ணப்பிக்கலாம், இபி சர்வீஸ் புதிதாக விண்ணப்பிக்கலாம், அப்புறம் மற்ற உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ரேஷன் கார்டு புதுசாக விண்ணப்பிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கறது, நீக்கிறது, தலைவி மாற்றுறது, அப்புறம் முதியோர் பணம், விதவை பணம், விதவை சான்று புதுசாக அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி எந்த உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இந்த கேம்பை பயன்படுத்தி நீங்கள் பயன் தெரிஞ்சுக்கலாம். இது எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறேன்னா எல்லா மாவட்டத்துலேயும் 19ஆம் தேதி நடக்குது. உங்கள் எந்த நீங்கள் டவுனாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, இந்த வெப்சைட்டை நீங்கள் விசிட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரிலனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த மாவட்டம்னு எங்கெங்கே நடைபெறுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 2-3 மாவட்டம் மட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த உள்ளக்க போயிட்டு பண்ணி செக் பண்ணணும். இப்போ நான் வந்து தேனி மாவட்டத்துக்கு எடுத்திருக்கேன். தேனியில் வந்து பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சியில் வந்து எங்கே கேம்ப் நடக்கும் பார்த்தீங்கன்னா சௌடாரி அம்மன் கோவிலில் நடைபெறுது. இந்த மாதிரி உங்கள் ஊரில் எங்கெங்கே நடைபெறும், உங்கள் நகராட்சி பேரூராட்சி எங்கே நடைபெறுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கே கேம்ப் நடக்குதுன்னு. இது 19ஆம் தேதி நடக்குது. இந்த கேம்பை மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. தேனியில் உள்ளவங்க இந்த மாதிரி எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக உங்கள் மொபைல் மூலியமாக செக் பண்ணிக்கலாம். இதோட வெப்சைட் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கேம்பில் போய்ட்டு நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 48 சேவை செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து உங்கள் டேரெக்டாக அந்த கேம்புக்கு போனாலே கொடுக்குறாங்க, நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதில் நீங்கள் சிம்பிளாக ஒரு அப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ண தெரிலனா எனக்கு இந்த மெசேஜ் பண்ணுங்கள், தனியாக அது வீடியோ பண்ணுறேன் நான். அப்புறம் இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு ஏதாச்சும் மாவட்டமாக விருதுநகர் உங்களுக்கு செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். விருதுநகரில் எங்கே கேம்ப் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முனிசிபாலிட்டியில் பார்த்தீங்கன்னா மேலப்பள்ளிவாசலில் நடக்குது. இந்த மாதிரி சிவகாசி முனிசிபாலிட்டிக்கு எங்கே நடக்குது எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் நடைபெற கேம்பை இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நேராக போய் உங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் கொண்டு போய் ஜெராக்ஸை கொண்டு போய் அட்டாச் பண்ணி அந்த ஃபார்மோட கொடுத்தீங்கன்னா கேம்ப்லேயே உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரிசிப்டை வச்சு நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம சேனலில் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வீடியோ இது போல் தகவல் நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் அப்டேட் ஆகும். யாரும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். Have a nice day. Thank you.